ஒரு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக எப்படி அமையும்? ஒரு குடும்பத்திலே பல உறவுகள் சேர்ந்திருக்கிறது. கணவன், மனைவி, அதற்கு பிறகு பிள்ளைகள் வருவார்கள். அந்த கணவனுடைய உறவுகள், அந்த மனைவியுடைய உறவுகள், இதையெல்லாம் சேர்த்துதான் அவன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். ஒரு மனைவியோடு மட்டும் கணவன் வாழ்ந்துவிட்டு அவன் பெற்றோரையும் அந்த பெண்ணுடைய பெற்றோரையும் கவனிக்கவில்லை என்றால் இருவரின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமா? இருக்குமா? இருக்கா. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அதற்கு சில உதாரணங்களை சொல்லுகிறது. சூரா யூசுப், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவை காண்கிறார்கள். என்ன கனவை கண்டார்கள்? அவருடைய தந்தையிடத்திலே சொன்னார்கள், இது கால யூசுப் லி அபீஹி யா அபதி இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபா வஷ்ஷம்ஸ வல் கமர ரஅய்துஹும் லி சாஜிதீன். என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்கள், ஒரு சூரியன், ஒரு சந்திரன் எனக்கு சஜிதா செய்வதாக நான் பார்த்தேன், கண்டேன். இந்த கனவு இந்த சூராவுடைய இறுதி வசனங்களில் உண்மையானது. யாரெல்லாம் சஜிதா செய்தார்கள்? அந்த அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய், தந்தை, பதினோரு சகோதரர்கள். முஃபஸிர்கள் சொல்லுகிறார்கள், இங்கே சூரியன் என்று சூரியன் சஜிதா செய்தது என்று கூறிய இந்த சூரியனுடைய விளக்கம் யார்? தந்தை. சந்திரன் சஜிதா செய்தது என்பதனுடைய விளக்கம் யார்? தாய். பதினோரு பிள்ளைகள் சஜிதா செய்தார்கள் என்பதன் விளக்கம் எது? நட்சத்திரங்கள். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள். ஒரு ஆண் எதோடு ஒப்பிடப்படுகிறார்? ஒரு பெண் எதோடு ஒப்பிடப்படுகிறார்? நட்சத்திரங்கள் யார்? பிள்ளைகள். கொஞ்சம் இதனுடைய தன்மைகளை பாருங்கள். சூரியனுடைய சக்தி என்ன? பவர்ஃபுல்லானது, வீரமிக்கது, தெளிவானது. சந்திரன் அதிலிருந்து வாழக்கூடியது. நட்சத்திரங்கள் சந்திரனோடு தொடர்பு பட்டது. பிள்ளைகள் யாரோடு தொடர்பு பட்டவர்கள் அதிகமாக? தாயோடு. சந்திரன் மென்மையான தன்மை கொண்டது, அழகு உடையது. சந்திரன் அழகுடையது. சூரியன் விகாரமானது. யாரோடு? ஆணோடு சம்பந்தப்பட்டது. இந்த இரு இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரம், இந்த மூன்றும் ஒரே இடங்களிலே இருக்கக்கூடியது. இதனுடைய நிலைமை மாறிவிட்டால், மனைவியுடைய தரத்தில் கணவன் வந்து விட்டால், கணவனுடைய தரத்தில் மனைவி வந்து விட்டால் என்னாகும்? என்னாகும்? ஒரு குடும்பத்தை யார் நிர்வகிக்க வேண்டும்? கணவன். மனைவி நிர்வகித்தால், பிள்ளைகள் நிர்வகித்தால் தந்தை தாயை சிறு வயதிலேயே யோசித்து பாருங்கள். மறுமை வரும், சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும், குழப்பமாகும். சூரியன் இருக்க வேண்டிய இடத்திலே இல்லை. என்ன நடக்கிறது? மறுமை வருகிறது, உலகம் வருகிறது. யோசித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த உதாரணத்தை. கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த உறவு அப்படித்தான் அமைக்கப்பட வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன. பெண்கள் ஆண்களுக்கு ஆடை, ஆண்கள் பெண்களுக்கு ஆடை.
லா இலாஹ இல்லல்லாஹ். என்ன உதாரணம்! ஒரு ஆடை இல்லாமல் ஒரு மனிதன் முழுமையான மனிதனாக முடியுமா? முடியுமா? அந்த ஆடை சரியான நிறத்தில் இருக்க வேண்டும், அப்படித்தானே? சரியான வடிவத்தில் இருக்க வேண்டும், உடலோடு சேர்ந்து அந்த ஆடை அமைக்கப்பட வேண்டும், அப்படித்தானே? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணவன் மனைவியோட உறவை அப்படி ஆக்குகிறார், நெருக்கமானது, பிரிக்க இயலாதது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னார்கள், கைருக்கும் கைருக்கும் லி அஹ்லி வ அன கைருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர்கள் உங்களுடைய மனைவிமார்களிடத்திலே சிறந்தவர்கள், நான் என் குடும்பத்திலே சிறந்தவன், என் மனைவியிடத்திலே நான் சிறந்தவன். சொன்னது யார்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய மனைவிமார்களிடத்திலே சென்று கேளுங்கள், உனக்கு சிறந்த கணவனாக நான் இருக்கிறேனா? அவர்கள் ஆம் என்று பதில் சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை உண்மையான வழியில் சென்று கொண்டிருக்கிறது. இல்லை என்று பதில் சொன்னால் நீங்கள் சிறந்தவர்களாக இந்த பூமியிலும் மறுமையிலும் மாற முடியாது. தொழுகையாளியாக, நோன்பாளியாக, ஜக்காத்தை கொடுப்பவர்களாக, ஹஜ்ஜை நிறைவேற்றியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே சிறந்தவன் தன் மனைவியிடத்திலே சிறந்தவன். இந்த உலகத்திலே சிறந்த பெண் தன்னுடைய கணவனின் பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய பெண். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், எந்த ஒரு பெண் கணவனின் பொருத்தம் இல்லாமல் மரணமாகிறாளோ அந்த பெண் சொர்க்கம் செல்ல மாட்டாள். ஒரு நிமிடம் கணவனின் பொருத்தம் இல்லாமல் இருக்கிறாள், அந்த நிமிடத்தில் மரணம் வந்தால் இருவருடைய வாழ்க்கையும் ஒரு தேடலுடைய வாழ்க்கை, இருவருடைய வாழ்க்கையும் ஒரு அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் மாறி மாறி பரிமாறி பரிமாறி போட்டி போட்டு மரணம் வரை அவர்களை இழுத்துச் செல்லக்கூடிய வாழ்க்கை ஒரு மூமினுடைய குடும்ப வாழ்க்கை. ஆனால் இன்று கவலையால், பிரச்சனையால், சோதனைகளால், சிக்கலால், தவிப்புகளால் இடப்பட்டிருக்கிறது அந்த வாழ்க்கை. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்திலே சில முறைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கணவன் ஒரு பெண்ணுக்கு மிக நெருக்கமானவனாக இருக்க வேண்டும். கணவன் கணவன் தன் மனைவிக்கு மிக நெருக்கமானவனாக இருக்க வேண்டும். மனைவி கணவனுக்கு மிக நெருக்கமானவனாக இருக்க வேண்டும். யாரிடத்திலும் பகிராததை கணவன் மனைவியிடத்திலே பகிர வேண்டும், மனைவி கணவனிடத்திலே பகிர வேண்டும். ஆனால் இன்று மூடலாக இருக்கிறது. வெளிப்படையாக இருக்கும் பொழுது எல்லோர்களிடத்திலும் சிரித்து பேசுகிறான், மகிழ்கிறான், இவனை போன்று சிறந்தவன் இல்லை என்று காட்சியளிக்கிறான். குடும்ப வாழ்க்கையிலே சென்று பார்த்தால் கண மனைவியை துன்புறுத்துகிறான், அடிக்கிறான், கோபப்படுகிறான், உண்மையான தன்மைகள் அனைத்தையும் வெளிப்படுத்துகிறான். அவன் சிறந்தவன் அல்ல. வெளிப்படையில் சிரிப்பு, உள்ளே சென்றால் கோபம். எல்லோரிடத்திலும் எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுப்பான், மனைவியிடத்தில் விட்டுக் கொடுக்க மாட்டான். ஒரு பிளேட்டிலே செல்லுகிறான், ஒரு பிளேட்டிலே செல்லுகிறான். செல்லும் பொழுது ஏர் ஹோஸ்டர் வருகிறாள், ஒரு பெண். ஒரு டீயை தவறுதலாக அவனுடைய ஆடையில் கொட்டி விடுகிறாள். என்ன சொல்லுவான்? No issue, no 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 issue, பிரச்சனைகள் நான் பார்த்துக்கிறேன். அதே அவனுடைய வீட்டில் அவனுடைய மனைவி செய்தால் மனைவி செய்தால் என்ன நடக்கிறது? என்ன நடக்கிறது? வேணும்னே செஞ்சிட்டியா? இதுக்கு தான் நீ பிளான் பண்ணி டீயை போட்டியா? அதுவும் கொதிக்க கொதிக்க போட்டிருக்கிய. லா இலாஹ இல்லல்லாஹ். என்ன நடக்கிறது கண்ணியத்துக்குரியவர்களை? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானா.